திருச்சிற்றம்பலம். தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. மகளிர் இழிவு என்ற தலைப்பில் திருமூலர் என்ன சொல்கிறார் அப்படிங்கிறத பார்க்கலாம். இலை நல வாயினும் எட்டி பழுத்தால் குலை நல வாங்கனி கொண்டு உணலாகா முளை நலம் கொண்டு முறுவல் செய்வார் மேல் விலகுறு நெஞ்சினை வெய்து கொள்ளீரே அப்படிங்கிறாரு. அதாவது எட்டி மரத்தோட இலை தளிர் இதெல்லாம் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குமா. அதனுடைய பழம் பழுத்து அப்படி கொல கொலையாக தொங்குமா. அப்படின்னு அந்த அழகாக இருக்கேன்னு நினச்சி அந்த பழத்தை எடுத்து சாப்பிட்டோம்னா அது விஷத்தன்மையுடையது. அப்போ அதை சாப்பிட்டா அந்த உயிர் போயிடும். இது அதே மாதிரி இந்த பொது மகளிர் அவங்களுடைய வெளி அழகை தோற்றத்தை பார்த்து அவங்க நகைக்கிறாங்களே சிரிக்கிறாங்களே அப்படின்னு அந்த புன்முறுவலை பார்த்து அவங்கக்கிட்ட போகிறவங்கெல்லாம் அப்படியே அழிஞ்சு போயிடுவாங்க. அதனால் அந்த மனசை கட்டுப்படுத்தணும். அந்த விலகுறு நெஞ்சை வெய்து கொள்ளீரே அப்படிங்கிறார். அந்த பொது மகளிரை தேடி போகணும்னு நினைக்கிற அந்த மனசை கட்டுப்படுத்தி விலகிருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறார். திருச்சிற்றம்பலம்.